Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் சிம்பிளாக தோசை தவால மஷ்ரூம் பீஸாவும் paneer Tikka பீஸாவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஐம்பது கிராம் பன்னீர் எடுத்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பவுலில் ஒரு சின்ன கப்பு தயிர், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. இது கூட நாம் சின்ன சின்ன க்யூபாக வெட்டி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்து கலந்து மேரினேட் பண்ணி ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து நம்மளோட மஷ்ரூமை சின்ன சின்ன ஸ்லைசஸாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அது கூட நம்ம வெட்டி வச்சிருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்து கலந்து மேரினேட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து கொடை மிளகாவை இப்படி நீட்டு நீட்டாக சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் விட்டு மஷ்ரூமை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பீஸா பேஸ் பக்கத்தில் இருக்க ஆர்டினரி பேக்கரியிலே கிடைக்கும். ரெண்டு இருபத்தி ஆறு ரூபாய் தான். இதை வாங்கிக்கணும். ஃபஸ்ட்டு பட்டரை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது பட்டரை பீஸா பேஸோட ரெண்டு பக்கமும் தடவி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற நார்மல் டொமேட்டோ சாஸை எடுத்து அந்த பீஸா பேஸ் மேலே தடவிக்கோங்க. இப்போது நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீர் க்யூப்ஸை பீஸா பேஸ் மேலே அடுக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கேப்சிகம்ஸையும் லைனாக அடுக்கி வச்சுக்கலாம். இதுதான் மொசரலா சீஸ். இது சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த சீஸ் தான் பீஸா செய்ய யூஸ் பண்ணணும். நார்மல் சீஸ் யூஸ் பண்ணால் பீஸா டேஸ்ட் வராது. இதை பீஸாவோட பேஸ் மேலே நல்லா துருவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தோசை தவா எடுத்து அடுப்பில் வச்சு அது சூடானதும் பட்டரை ஊற்றி நல்லா தோசை தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பீஸா பேஸை தவாவில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா பீஸா ரெடி. இதை பீஸா கட்டர் வச்சு தான் கட் பண்ணணும்னு இல்லை, நம்மக்கிட்ட இருக்க நார்மல் கத்தியை வச்சே கட் பண்ணிக்கலாம்.
பன்னீர் பீஸா போலே இதையும் ஒரு பீஸா பேஸ் எடுத்து வெண்ணெயை ரெண்டு பக்கமும் தடவி எடுத்துக்கணும். நார்மல் டொமேட்டோ சாஸ் எடுத்து பீஸா பேஸ் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் பீசஸை ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகா பீசஸை எடுத்து அடுக்கிக்கணும். அதுக்கு மேலே மொசரோலா சீசஸை ஃபுல்லாக நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்போ அதே போல் ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சு பட்டரை போட்டு நல்லா தவா ஃபுல்லாக படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் பீஸா பேஸை எடுத்து அது மேலே வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். உங்ககிட்ட ஸ்வீட் கார்ன் இருந்தால் நீங்கள் டாப்பிங்ஸாக ஸ்வீட் கார்னை கூட மேலே தூவிக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்தா நம்மளோட மஷ்ரூம் பீஸா ரெடி. இந்த பீஸா செய்ய வெறும் பத்து நிமிஷம் போதும். ஸ்கூல் விட்டு உங்கள் பசங்க வந்ததும் இந்த மாதிரி பீஸாவை செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்காக பீஸா ஷாப் தான் போகணும், இல்லை ஸ்விக்கியில் ஆர்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே நாம் ஹெல்த்தியாக டேஸ்டியாக பீஸா செஞ்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.